ஹாய் ஹலோ வணக்கம் நேர்களே, எல்லாருக்குமே சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு அங்காடி தெரு நிகழ்ச்சியினூடாக உங்க எல்லாருமே சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி உங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது வார வாரம் இந்த நிகழ்ச்சியினூடாக dress review, food review, jewel review அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ரிவ்யூஸை உங்களுக்காக நாங்கள் கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் கூட ட்ரெஸ் ரிவ்யூக்காக எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாழ் நகரத்திலேயே பிரபலமாக இருக்கக்கூடிய வாணி டெக்ஸ் என்ற கடைக்கு தானுங்க வந்திருக்கோம். ஸோ நிகழ்ச்சியோட தொடர்ச்சியாக இணைந்திருங்க. இந்த கடையில் என்னென்ன மாதிரியான ட்ரெஸ்ஸஸ், என்னென்ன மாதிரியான மாடல்ஸில், என்னென்ன மாதிரியான ப்ரைஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சியோட தொடர்ச்சியாக இணைந்து பார்க்கலாம். இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம் வாங்க. ஓகே நேர்களே, அப்படியே யாழ்ப்பாணத்தில் பிரபலமாக இருக்கக்கூடிய வாணி டெக்ஸில் தான் இப்போ நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இந்த கடையினுடைய ஓனரோட தான் இப்போ நிகழ்ச்சியில் இணைந்து இருக்கிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
ஓகே ஓகே, அப்படியே வந்து இந்த கடையை நீங்கள் எத்தனை வருடங்களாக ரன் பண்ணிட்டு வாரீங்க?
இது கிட்டத்தட்ட 2000க்கு முதல் சாவகச்சேரியில் எங்களோட இது மெயினாக இருந்தது.
ஓகே,
2000 டிஸ்பிளே இடம்பெயர்ந்த பிறகு யாழ்ப்பாணத்தில் இடம்பெயர்ந்து வந்து போட்டது. கிட்டத்தட்ட 2000 இல்லை 2024 வருஷம் பூர்த்தி ஆகிவிட்டது.
24 வருடங்கள். ஓ ஓகே ஓகே, வாழ்த்துக்கள். இன்னும் தொடர்ந்து பயணிக்க வேணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய வாழ்த்துக்கள். அதோட வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்து மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு எப்படி இருக்கு உங்களோட கடைக்கு?
எங்களுக்கு இப்போ மெயினாக யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவில் பிரபலியமான 1 2 3 கடைக்குள்ள எங்களுடைய வாணிடெக்ஸும் ஒரு நிறுவனமாக அமைந்திருக்குது.
கண்டிப்பா. நாங்க சின்னதுல இருந்தே உங்களோட பேர் அடிபட்டு, அதாவது வாணி டெக்ஸ் வாணி டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதை விட
ஸோ நாங்க சின்னதுல இருந்தே கேட்டு கேட்டு வளர்ந்த ஒரு கடையா கூட இது இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம். அதை விட எங்களுக்கு தென்மராட்சி கிரவுட் கஸ்டமர் நாங்கள் அங்கே கிட்டத்தட்ட அப்பான காலத்திலேருந்து அங்கே நிறுவனத்தை நடத்தி கொண்டிருந்தபடியே அங்கத்தைய க்ரௌட்டும் 50% எங்களுக்கு இங்கே வந்து பூர்த்தி ஆகுது.
ஓகே ஓகே,
தங்களோட வாடிக்கை இதை பூர்த்தி ஆகி கொண்டிருக்கணும்.
சரி.
இங்கேயும் எங்களை பொறுத்தளவில் ஒரு சில பூரா கொழும்பில் கேட்டாலும் வாணிடெக்ஸை பற்றி தெரியும். அட்லீஸ்ட் இந்தியாவில் பர்ச்சேஸுக்கு போனாலும் சகல இடம் வாணி என்றால் எங்களுக்கு பிரம்மா ஒரு தனி மரியாதை, தனி அந்தஸ்து இருக்குது.
ஓகே ஓகே, அதை தாண்டி உங்களுடைய ட்ரெஸ்ஸஸுக்கு நீங்க வைக்கக்கூடிய, அதாவது உங்களுக்கு லாபமானது எவ்வளவுத்துக்கு, அதாவது வந்து மற்ற கடைகள் மாதிரி அது அதிகமாக வைப்பீங்களா, அல்லது போனால் மக்களுக்கு ஏற்ற மாதிரி மக்களோட சேவை மனப்பாங்கூட கொடுப்பீங்களா உங்களோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே?
ஓ எங்களை பொறுத்தளவில் நேரடியாக நாங்கள் துருவ இந்தியா ஃபுல்லாக ஒரு ஒன்றை விட்டு ஒரு மாதம் இறக்குமதி செய்கிறபடியே எங்களுக்கு அங்கத்தைய சிப்மெண்ட் அந்த இதை வச்சு குறைந்த விலைக்கு பொருட்களை கஸ்டமருக்கு வழங்கக்கூடியதாக இருக்குது.
ஓகே, இந்தியாவில இருந்து இறக்குமதி செய்யறது. ஓகே, அப்படி நீங்க குறைந்த விலையில கொடுக்கறதால தான் அதிக மக்கள் உங்களை நாடி வராங்க அப்படின்னு சொல்லி நாங்களுமே நினைக்கிறோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாக அப்படியே தொடர்ச்சியாக இணைந்திருக்கலாம். அதாவது இந்த கடைன்றது ஒரு பெரிய கடை, 2-3 மாடி இல்லையா?
ஓ
எஸ், அதுல வந்து ஒவ்வொரு ஒரு பிரிவா இருக்குது அப்படியா?
ஒவ்வொரு அதாவது தனித்தனியாக பிரிவு, முன்னுக்கு உள்ளுக்கு ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸுகள், அடுத்த செக்ஷன் சாரி, அடுத்த இது பார்ட்டி ஃப்ராக்குகள், அங்கால ஜென்ஸ் ஐட்டங்கள். நீங்கள் கஸ்டமர் வந்து கூடுதலான கஸ்டமர் என்ன செய்யணும்னா முன்னுக்கு பார்க்க ஒரு சின்ன இடம் வந்து போட்டு கஸ்டமர் உள் நுழையிற வீதம் ஒரு 75% இருக்குது, 25% திருப்பி இருக்க வரைக்க மேலே கீழே போய் வந்து ஏன் இப்படி இப்போ உள்ளுக்கு பெருசாக இருக்குது முன்னுக்கு நான் ஏன்னா படிப்படியாக அத்திவாரம் ஒவ்வொரு படிக்கல நாங்கள் வந்தபடியே போக போக தான் பெருசாக போய் கொண்டிருக்கு.
ஓகே, குறைவு. இல்ல எஸ்.
இன்னும் இதை விட விஸ்தீரண இருக்கின்றோம்.
இனி அந்த 25% பர்சனுமே வந்து எல்லாருமே உள்ள வருவாங்க. ஏன்னா எங்கட அங்காடி தெரு நிகழ்ச்சியை பார்த்துட்டு வருவாங்க. சரியா? அப்படி வர்றவங்களுக்கு நீங்க டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்களா?
Thank you. டிஸ்கவுண்ட் என்றால் இனி எங்களுக்கு இனி இது கிறிஸ்மஸ் நியூ இயர் வாரபடியே வளமையை விட நார்மலாக உள்ளதை விட இன்னும் பெர்சன்டேஜ் 20% 30% அதை விட கூடுதலான டிஸ்கவுண்ட்டை கொடுக்குறதுக்கு எதிர்பார்த்துருக்குறோம்.
ஓகே, சரி சரி. மக்களே, நீங்க வரும்போது அங்காடி தெரு பார்த்துட்டு வந்து அப்படின்னு சொல்லுங்க, கண்டிப்பா அண்ணன் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாரு. சரி, அப்படி நாங்க நிகழ்ச்சியோட தொடர்ச்சியா இணைஞ்சிருக்கோம். ஸோ லெந்தா பேசிட்டோம். இனி வந்து ட்ரெஸ்ஸஸ் என்ன மாதிரி இருக்கு, என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன மாதிரி ப்ரைஸஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா?
Okay, thank you.
Okay, ரொம்ப நன்றி. வாருங்கள் மக்களே. ஓகே, அதாவது வந்து கிறிஸ்மஸ் சீசனுமே இப்போ ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ டிசம்பர் மாதம் எல்லாருக்குமே தெரியும். அதாவது வந்து எல்லா கடைகள்லையுமே இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ ஆனது அப்படி டெக்கரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால இந்த கட்டையும் அப்படி உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கேன். ஸோ அப்படியே தொடர்ச்சியாக உள்ள வாங்க. அப்படியே 3 பாடி பில்டிங். அப்படி ட்ரெஸ்ஸுக்கு எப்பயுமே பஞ்சம் இருக்க போதில் அந்த ட்ரெஸ் கடை இல்லைங்க, ட்ரெஸ் கடலாக தான் இருக்க போது. வாங்க பார்க்கலாம். ஓகே, அப்படி நாங்கள் உள்ளே வந்தாச்சு. அதாவது சாரி செலெக்ஷனுக்கு வந்திருக்கவங்க பார்க்கும்போது அப்படி அட்டகாசமாக கலர்ஃபுல்லாக இருக்குது. அதாவது வந்து கேர்ள்ஸுக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக இதை வந்தால் வெளியே போகவே மனசு வராது, அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்குது. ஸோ நமக்கு தான் ஆள் இல்லை, டோல் இல்லை, சரி பிரச்சனை இல்லை, அந்த சொந்த கதையெல்லாம் ஓரமாக வச்சுட்டு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா, அதாவது ஆண்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வைஃபுக்கோ சரி அல்லது வந்து உங்களோட பேரனுக்கோ வாங்கி அவங்கள ஹாப்பி ஆக்குங்க. சரி, அப்படியே வந்து பார்க்கலாம் என்னென்ன ப்ரைஸில் இருக்குது, என்னென்ன பட்ஜெட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்க. ஓகே, அப்படியே வந்து வாணி டெக்ஸுக்கு வந்துட்டும் உள்ள, அதாவது சாரி செலெக்ஷனுக்குள்ள வந்தாச்சு. பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஃபுல்லாகவே நான் சொன்னது போல ஆரம்பத்தில் சாரி கடலாகவே இருந்துட்டு இருக்குது. அந்த அளவுக்கு வந்து வெரைட்டி வெரைட்டியான சாரி அப்படியே வந்து என்ன சொல்றது, பார்க்கும் பொழுது அந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக கூட இருக்குது இல்லையா? ஸோ என்னென்ன ப்ரைஸஸ்ல இருக்குன்னா கூட வந்து எந்த சாரியை வந்து அதிகமாக கலெக்ட் பண்ணுவாங்க உங்க கடையில இருந்து?
நார்மல் வேர் சாரிகள்னு சொன்னால் குறைஞ்ச ப்ரைஸில் ஒரு 2000 அப்படியான 3000.
ஓகே
இப்போ வெட்டிங் இதண்டோ ஒரு 50க்குள்ளே அப்படி 50, 35, 50, 1,80,000 அப்படி 75க்குள்ளே அப்படி கிராண்டானது கொஞ்சம் நல்ல செலெக்ஷன் ஆண்டபடியே அதை கூட போகுது எங்களுக்கு அந்த இது வெட்டிங்குக்கு.
ஓகே ஓகே ஓகே. இது என்ன ப்ரைஸ்? பார்க்கும் பொழுதே நல்லா இருக்குல்ல?
இப்போ இது வந்து கூரைன்னு சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு வெட்டிங்குக்கு இப்போ கடைசியாக வந்தது இந்த மாடல் கூரை.
ஓகே ஓகே, இது கூரை சாரி.
இது வந்து ட்ரெண்டிங்காக இருக்குது. இப்போ வந்து லேட்டஸ்ட் மாடல் உண்டு புது ஸ்பெஷல் வந்து இது வந்து அந்த கொஞ்சம் பட்டு வந்து பியூர் தன்மை, கொஞ்சம் பியூரில் கொஞ்சம் குவாலிட்டியானது.
ஓகே, என்ன ஸ்பெஷல் இதுல? ஓகே, பியூர்
இதில் வந்து அந்த 2 மில்லி 4 மில்லின்னு சொல்லி அந்த இதில் மிக்ஸ் பண்ணி வருது அண்ணா. இந்த சாரி கோல்டாக தானே இதில் மிக்ஸ் பண்ணி 2 மில்லி கிராம் 4 மில்லி கிராம்னு சொல்லி கொஞ்சம் குவாலிட்டியாக வந்த சாரி தான் இது.
ஓகே ஓகே. அந்த கோல்டு ஏதோ கலப்பாங்கன்னு சொல்றது தானே? ஓகே ஓகே ஓகே. என்ன ப்ரைஸ் இது?
இது வந்து 1,20,000 ரூபா.
1,20,000. Okay okay. அதாவது வந்து 2 மில்லி கோல்ட் மிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, அதனால தான் அந்த ப்ரைஸ் மக்களே.
கோல்டு மிக்ஸ் பண்ணுவா அந்த ரேட்
ஸோ பார்த்துட்டு என்னடாப்பா இந்த ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. ஆனால் அந்த ட்ரெஸ்ஸோட தரம் அவ்வளோத்துக்கு இருக்கு இல்லையா?
தரம் குவாலிட்டியானது அதான் அந்த இது.
எஸ்.
இதில் வந்து இது என்று சொன்னால் கொஞ்சம் குறைவு அண்ணா. இது வந்து இது இல்லை பல்லாக்கில் இதில் கூடினதும் இருக்குது, குறைஞ்சதும் இருக்குது அண்ணா. இது வந்து குறைஞ்ச ப்ரைஸ் வந்து ஒரு 50ல் இருக்குது. இது வந்து ஒரு 65 அப்படி வரும்.
ஓகே ஓகே. இது பார்க்கும் பொழுது சிம்பிளா இருக்கு, பட் ஆனா வந்து அவ்வளோ குவாலிட்டி.
சிம்பிளாக இருக்குது. ஆனால் அந்த பியூர் அந்த சாரின்ற குவாலிட்டி வந்து பியூர் தன்மை.
எஸ், துணியை பார்க்கும் பொழுதே தெரியுது அந்த ஒரிஜினல் பட் அப்படின்னு சொல்லுவாங்க.
துணியை வந்து கொஞ்சம் கிராண்டாக காட்டுது. ஒரிஜினல் பட்டு பட்டு வந்து நல்ல பட்டு. இதில் தான் நார்மலும் இருக்குது, நார்மல் குவாலிட்டியும் இருக்குது. அது வேணால் கொஞ்சம் குறைய வரும்.
Okay okay.
இதில் பல்லாக்கில் இது வந்து 2-3 டிசைன் இருக்குது, கொடி ஒர்க்கும் இருக்குது.
இதுதான் இப்போ வந்து ரீசெண்ட் எல்லாருமே அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க.
ரீசெண்டாக கூட விரும்புகிறாங்க. இதுதான் அந்த இதான இது. இதில் அந்த நார்மல் பல்லாக்கு தான் இது ஒரு 30லேருந்து ஸ்டார்ட் பண்ணது அண்ணா.
ஓகே. இது என்ன ப்ரைஸ்?
இது வந்து ஒரு
பல்லாக்கு டிசைன் வச்சது.
பல்லாக்கு டிசைனில் இது வந்து ஒரு 1.15 அடிச்சிருக்கு.
ஓகே, டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுப்பீங்க நீங்க இல்லையா?
குறைச்சி போடலாம், டிஸ்கவுண்ட் வந்து கொடுப்போம், அடித்த விலையோட குறைச்சி போடலாம்.
எஸ்.
இப்போ இது வந்து பல்லாக்குல கொஞ்சம் குறைஞ்சது பஸ். இது வந்து
ஓகே ஓகே. அதாவது திருமணம்ன்றது எல்லாருக்குமே லைஃப்ல ஒரு வாட்டி தான் நடக்க போறது.
திரும்ப லைஃபில் ஒரு வாட்டி தான் நடக்கும்.
கண்டிப்பா அதுக்கு நாங்கள் குவாலிட்டியாகவும் வாங்கணும், அதாவது எங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும்.
ரெண்டு
அதோட வந்து அது எப்பயுமே ஒரு மெமரபிளான இதாக இருக்கும், விடயமா இருக்கும்.
ஒரு
சரி, எப்போ நாங்கள் பார்க்கும் பொழுது அட என் வெட்டிங்குக்கு எடுத்தது அப்படின்னு சொல்லி கேர்ள்ஸ் நினைப்பாங்க.
வெட்டிங் எடுத்தேன் ஞாபகமாக வச்சு
அதனால வந்து அதை நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது ஒரு அதை பெஸ்ட்டாக கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அது அவங்களுக்கு இன்னுமே ஸ்பெஷலாக இருக்கும்.
பெஸ்ட்டாக இருக்கு.
ஸோ இதில் அதே மாதிரி தானே?
இது கொஞ்சம் குறைவு அந்த பல்லாக்குலேயே.
ஓகே,
இது வந்து பட்டு குவாலிட்டி கொஞ்சம் குறைஞ்சது பஸ்.
குறைஞ்சது.
இது வந்து ஒரு 30க்குள்ளே 25 30க்குள்ளே அப்படியான ரேஞ்சட்லேயும் இருக்குது எங்கள்கிட்ட.
ஓகே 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 ஓகே. இது தனியா வந்து மணவர பெண் அப்படின்னு இல்லாம சும்மா வேற ஆக்களுமே கட்டலாம் தானே?
இது வந்து நார்மல். இப்போ இந்த பல்லாக்கில் நார்மலான்னு சொன்னால் நார்மல் குவாலிட்டியில் வந்தது நார்மலாக உடுத்தலாம் எல்லாரும்.
ஓகே
இது வந்து வெட்டிங்குக்கு இப்போ மணவரை தாலி கட்டு கெடுக்கிற கூரை தான் இது.
ஓகே.
இந்த
அதை தவிர வேற ஜூஸுக்குன்னு நான் கட்ட முடியாது.
இது இப்போ பொதுவாக இதில் வந்து பியூர் பட்டுகள்னு சொன்னால் கூரைக்கு தான் எடுப்பாங்க. மற்ற நார்மல் பட்டுன்னு சொன்னால் இப்போ இதில் பல்லாக்கில் எடுப்பாங்க.
ஓகே
இதில் இருக்குது, அதுலேயும் இருக்குது எங்கள்கிட்ட நல்ல வெரைட்டி.
ஓகே.
இது
அடுத்து நாங்க பார்க்க போறது அதாவது சாரில ரிச் கொட்டன் அப்படின்னு சொல்லி லேடிஸ் இப்போ அதிகமா இப்போ கோயில் சீசன் எல்லாம் வர வலிக்கிட்டது.
கோயில் சீசன்.
ஸோ அதுகளுக்கு நீங்க வேர் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரியான ட்ரெஸ் தான் அதாவது இந்த சாரி. சரி, இதை பற்றி நான் டீட்டெயில் சொல்லுங்க.
இதில் வந்து ரிச் கோட்டன்னு சொல்கிறாங்க. இது வந்து பியூரில் வார ரிச் கோட்டன்னு சொல்கிறாரு.
Okay
இதில் வந்து எங்கிட்ட சேலம், தஞ்சூர், கல்கத்தான்னு சொல்லி ஒவ்வொரு ரிச் குவாலிட்டியில் வராது.
okay okay.
இது வந்து இந்தியாவில் அந்த ஒவ்வொரு இடங்கள் இப்போ சேலம், தஞ்சூர், கல்கத்தா அந்த 3 கொட்டுநூலில் பெஸ்ட் குவாலிட்டி என்ற இதுதான்.
Full and full இந்தியாவில இருந்தா நீங்க இறக்குமதி என்ன? ஆஹா.
இப்போ இதுகளில் வர பியூர் தன்மை மாதிரி நல்ல ஃபினிஷிங்கான கொட்டன்.
ஓகே ஓகே.
இது வந்து கீ பர்த்தை அந்த வெட்டிங் இதுகளுக்கு சிம்பிளாக கொடுக்கக்கூடிய சாரி. இப்போ கிராண்ட் இல்லை, ஒரு லுக் சாரி. இப்போ நார்மலாக இது சாரியை பார்த்தாலே பட்டு மாதிரி ரிச்சாக இருக்கும். ஆனால் ப்ரைஸ் குறைவு.
சரி சரி சரி.
இது ஒரு 6லேருந்து 7 7 5 6,000 7,500 அப்படியான ஒவ்வொரு ப்ரைஸ்களில் இருக்குது, ஒவ்வொரு ரேஞ்சட்டில் இருக்குது இந்த சாரி.
ஓகே, பார்த்தீங்களா, குறைவா இருக்கே, பரவாயில்லை சரி. ஓகே.
இதில் 10,000க்கும் வந்திருக்கு.
ஆஹா.
அதில் இன்னொன்று 10,000 சாரி உண்டு, அதையும் காட்டுறோம் பாருங்க. இப்படியான இதுகள் இருக்குது. இது கொஞ்சம் ஷைனி, இதில் சில்வரில் வரும்.
இது என்ன ப்ரைஸ்?
இது 10,000க்குள்ள வரும்.
10,000. ஓகே. இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரெண்டா? கொஞ்சம் ஷைனிங்கா இருக்குது, அதோட குவாலிட்டியும் நல்லா இருக்கு.
இதில் வந்து ஷைனிங் கொஞ்சம் பியூர் கூடினா இது வந்து கொஞ்சம் இதானது. இதில் சில்வர் கோல்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வரும். இப்போ இதுகள் வந்து சும்மா நார்மல் குவாலிட்டிகள்.
Yes.
இதுகள் இதுவும் கொட்டன் மிக்ஸ் தான், பட்டோட மிக்ஸ் பண்ண.
Okay okay
இது அந்த ஒரு 6,500க்குள்ளே அப்படியான ரேஞ்சில் இருக்குது.
okay okay. 6500 அந்த மாதிரி.
500க்குள்ளே அப்படியான. இதில் நல்ல வெரைட்டி கலர்கள் இருக்குது இதில்.
ஓகே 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 ஓகே. அதாவது வந்து இப்போ கிறிஸ்மஸ் சீசன் நடந்துட்டு இருக்கு. ஸோ கிறிஸ்டியன்ஸ் அதிகமாக இந்த ஃபேன்சி சாரீஸ் இதுகளை தான் அதிகமாக கலெக்ட் பண்ணுவாங்க.
ஆ
ஸோ அதோட டீட்டெயில்ஸ், அது என்னென்ன மாதிரி மெட்டீரியலில் இருக்குது, என்னென்ன மாதிரி ப்ரைஸில் இருக்குது, ஸோ ஏதாவது டிஸ்கவுண்ட் இருக்கா ஸ்பெஷலாக, குறிப்பாக இந்த கிறிஸ்மஸ் காலத்தையொட்டி?
ஓ, இதுகளுக்கு இப்போ நாங்கள் இப்போ கிறிஸ்மஸுக்காக தான் மெயினாக இதை இறக்கி இருக்கிறோம். இதில் வந்து நாங்கள் குறைஞ்ச ப்ரைஸ் வந்து 10லேருந்து 45 மட்டும் இருக்குது சார்.
ஓகே. சரி சரி. ஆஹா.
45 கேட்ட ரீச்சான ஒர்க்கு. இப்போ அதுக்கேற்ற டிஸ்கவுண்ட்களும் கொடுக்குறோம். இப்போ ஒரு 45 அன்னைக்கு இப்போ இது வந்து ஒரு 37 அடிச்சிருக்கு.
எஸ்.
இப்போ 37ன்னு சொன்னால் ஒரு 25 அப்படி 30 அதுக்குள்ளே அப்படியா.
ஓகே ஓகே. அங்கே பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஆண்டி நினைக்கிறாங்க இதை விரிச்சு காட்டினா என்ன அப்படின்னு சொல்லி.
ஓ, இது ஓகே, நல்ல ஃபுல். என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் கூடுதலாக உடுத்தியும் காட்டுவோம் பஸ். இதெல்லாம் நல்ல இதான இது ஃபுல் ஒர்க்.
ஓகே
இது வந்து கெப்பீஸ் வந்து கிராண்டாக வரும். மற்ற ப்ளவுஸுக்கெல்லாம் ஒர்க் வரும். இது நல்லா ஹெவியானதும் இருக்குது. இப்போ நார்மல் ஒர்க்லேயும் வந்துருக்குது டிசைனர்ஸ்.
ஓகே ஓகே.
சிம்பிளாக கூட ஹேங் பண்ணி கொடுக்கக்கூடிய சாரி. நல்ல இது டிசைன் வந்து நல்ல ஹெவி ஒர்க், ஸ்டோன் மற்ற த்ரெட் எல்லாம் ஒவ்வொரு இதில் இருக்குது.
ஆஹா.
இது வந்து நல்ல கலர் சைஸ் எல்லாமே வந்துருக்கு, நல்ல சைஸ்.
நிறைய கலர்ஸ் வெரைட்டி இருக்குது, பார்க்கும் பொழுதே தெரிஞ்சிருக்கும் மக்களுக்கு.
இதில் நிறைய வெரைட்டி வந்துருக்கு.
இந்த பாருங்க.
டிசைனுகள் இப்போ ஒவ்வொரு ஒரு பேட்டர்ன் இருக்குது.
எஸ்.
இப்போ இது ஒரு டிசைன்னா கூடிய ஒர்க்குகள் எல்லாம் ஒரு ஒரு டிஃப்ரெண்டான ஒர்க்குகளே இருக்குது.
ம். ஓகே.
இப்போ இது ஒரு டிஃப்ரெண்டான ஒர்க். இந்த இது வந்து கொடி ஒர்க் மாதிரி.
இது அதாவது பர்த்டே பார்ட்டி அல்லது போன ஏதாவது அனிவர்சரியோ அந்த மாதிரியான விடயங்களுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கொள்ளுவோம்.
இதில் பர்த்டே பார்ட்டி, ஆனிவர்சரி, மற்ற வெட்டிங்குக்கு இப்போ பின்னர கை கேக் வெட்டு அதுகளுக்கு எல்லாம் இப்படி தானே இதை தான் கூட விரும்புகிறாங்க.
ரிசப்ஷன். எஸ்.
இது இப்போ கொஞ்சம் மூவிங்காக இருக்குது சாரி. இப்போ வந்து பொருணஸ் கூட வந்தால் கூட இதை தான் கூட விரும்பி எடுக்கிறாங்க இந்த டிசைனர் சாரிகள்.
ஓகே ஓகே. ஆஹா. எஸ். அவங்க அங்க பார்ட்டி போகும்போதெல்லாம் இந்த மாதிரியான ட்ரெஸ் அவங்களுக்கு ஓகேவா இருக்கும்.
பார்ட்டிகளுக்கு ஏற்ற சாரியெல்லாம் இது நல்ல செலெக்ஷனான சாரி. இப்போ இது வந்து இப்போ இந்த முறையில் கூட இறக்கி இருக்கேன்னு சொன்னால் கிறிஸ்மஸ் சீசன் வந்து இதை கூட விரும்புவாங்க.
எஸ்.
நியூ இயருக்கெல்லாம் இதான் கொஞ்சம் மூவிங்காக இருக்கும், ட்ரெண்டிங்காக போய் கொண்டிருக்கு.
ட்ரெண்டிங்காக போய் கொண்டிருக்கு.
இது நல்ல சாரி, நல்ல சைஸ் வந்துருக்கு. அது கலர்கள் எல்லாம் வேறு வேறு டிசைனுகள்.
ஓகே.
இப்போ இதில் இதோட சொஃப்டான இது வந்து ஒரு 10, 12க்குள்ள அப்படியான இதுகளுக்குள்ள வராது.
எஸ்.
இது வந்து கொஞ்சம் சொப்னஸ் கூடினது, நைஸான சாரி.
ஓகே ஓகே.
இப்போ அது அந்த ஹெவி வந்து குறைவு. இது சிம்பிளாக போடக்கூடிய, இப்போ அது ஜங்குகள் முடுத்தலாம் அப்படியான சாரி இது.
ஆஹா.
ஓகே மக்களே, அடுத்து நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சல்வார் ஐட்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ எங்களுக்கு இந்த அண்ணா தான் காட்ட போகிறாரு என்னென்ன சல்வார்ஸ் இருக்குது, என்னென்ன ப்ரைஸஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி. வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்னது?
வணக்கம் வணக்கம். என் பேர் உமேஷ்.
உமேஷ். ஓகே, எத்தனை இயர்ஸ் அந்த கடையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஒரு 6 இயராக ஒர்க் பண்ணுறேன். ஓகே,
6 இயராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, ஓகே. பஸ் அப்படி ஸ்ட்ரிக்டா ஃப்ரெண்ட்லியா?
ரெண்டும் கலந்து, ரெண்டும் தேவை தானே.
ரெண்டும் கலந்தது. ஓகே, அதுதான் தேவை.
இப்படி இருந்தாலும் அப்படி, அப்படி இருந்தாலும் அப்படி.
சரி சரி, ஓகே ஓகே. சரி, இப்போ நாங்கள் மெயின் விடயத்துக்கு போயிடலாமா?
சொல்லு.
சரி, என்னென்ன ப்ரைஸஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது சல்வார்?
அதாவது என்னென்னா செல்வா சாரி பார்ட்டி ப்ராடக்ட் செலெக்ஷன் எவ்வளோ இருக்கோ அதை விட அதிகமாக இருக்கலாம்னு சொல்லலாம்.
ஓகே,
ஓகே, அதே மாதிரி எங்களுடைய நார்மலாக ஒரு 6,000லேருந்து ஒரு 17,000 25,000 வரையும் இருக்குது.
ஸ்டார்ட் ஆகுது.
சாரி செலெக்ஷன் மாதிரி இருக்குது.
ஆஹா, ஓகே ஓகே
ஓகே, நார்மலாக நாங்கள் ஒரு 6,000 ரூபாய்க்கு இப்போ ரெண்டிங்காக இருக்கிறேன்டா டோலை காட்டினாலே விளங்க பண்ணிக்கிறேன். சரி, ஓகே, பார்ப்போம். இப்போ சைட் ஓப்பன் சல்வார் ரெண்டு இப்போ கூடுதலாக நார்மலாக சிம்பிளாக நார்மலாக இது மாதிரி சைட் ஓப்பன் சிம்பிளாக வந்து சில்க் டைப்பில் இப்படி பியாமா பிளாசா மாடலில் வந்து சோலும் கொஞ்சம் த்ரெட் பேக்கில் ஒர்க் பண்ணி வர மாதிரி இருக்குது.
ஓகே. பாருங்க, என்ன ப்ரைஸ்ல இது என்ன?
சிம்பிளாக இதில் ஒரு 12,000லேருந்து இருக்குது.
12,000. ஓகே, இது 12,000.
12,000 14,000 அப்படி இருக்குது. நாங்கள் டிஸ்கவுண்ட் இருக்கும், நல்ல டிஸ்கவுண்ட் போட்டு தரலாம்.
இது கொஞ்சம் கிராண்டாகவுமே இருக்குது.
கிராண்டாக சிம்பிளாக டெக்ஸ்சர் கொஞ்சம் நல்ல நார்மல் யூஸ்
அதாவது கோயிலுக்கு வியார் பண்ணலாம், அதோட வந்து பார்ட்டிஸோ சரி எங்கேயுமே நீங்கள் போட்டுட்டு போகக்கூடிய மாதிரி தான் இருக்கும். சிம்பிளாக உங்களை ஒரு ரிச்சாக காட்டணும் அப்படின்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
அடுத்து காட்டுங்க என்ன ப்ரைஸில் இருக்கு அப்படின்னு சொல்லி.
அடுத்ததான் என்னன்னா இப்போ கடைசி இதுக்கு அடுத்த செலெக்ஷனாக வந்து பிளாசா மாடலில் இதில் சைட்டு புண் மாடலில் பாருங்க. ஒரு பார்த்தா தமிழ் சொன்னால் புரியாது, பார்த்தா தமிழங்க பாருங்க.
ஓகே ஓகே, எஸ், மக்களுக்கு காட்டிடுங்க நீங்களே.
டெக்ஸ்சர் வந்து ஒரு சில்க் டைப்பில், சில்க் டைப்னா கொஞ்சம் வேக பண்ண ஈஸியாக இருக்கும், டைம் பண்ண தேவை யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே,
நல்ல இதில் கலசல் இருக்கு. ஒரு இதில் ஒரு 12 13 கலசல் இருக்குது. இதில் கீழே இதண்டா சைட்டு பொண்ணு மாதிரி ஃபுல்லாக வரும்.
ஆஹா,
டெக்ஸ்சர் இந்த கீழே ப்ளீட் பண்ணுற மாதிரி வரும்.
ஓகே ஓகே,
இதண்டா ஸ்கேட் மாடலில் வந்து ரெண்டிங்க இப்போ கேட்டு கூடுதலாக கேட்டு வரது. ஃபோட்டோ ஃபோனில் இருந்தாச்சும் ஆன்லைனில் எடுத்து கூடுதலாக கேட்டு வரது. இது எல்லாம் சோல் வந்து சிம்பிளாக இருக்குது.
எஸ்.
ஏன்னா இது சல்வார் ஒர்க் இல்லை, அதனால சோல் வந்து சிம்பிளாக இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் ரிச்சாக அண்டைக்கு கொஞ்சம்
நம்ம சாய் பல்லவி சல்வார் இல்லை? ஸோ என்ன ப்ரைஸ் என்ன?
இது
எஸ்,
வந்து ஒரு 16,000லேருந்து வரும்.
16,000. ஓகே, டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்களா?
உங்களுக்கு ஒரு 14,000 அப்படி வரும். ஏன் கண்டிப்பாக ஒரு 14,000 அப்படி வரும்.
ஓகே,
அதை விட சில பேர் சாரி எடுத்துட்டு சாரிக்கு ஏற்ற மாதிரி ரிச் குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி சல்வார் எடுக்கணும் பண்ணிட்டு கொஞ்சம் ரிச்சான மாதிரி இப்படியும் எடுப்பாங்க.
ஸோ டிஸ்கவுண்ட் பண்ணால் என்ன ப்ரைஸஸில் கொடுப்பீங்க இந்த இந்த சல்வாரை?
டிஸ்கவுண்ட்னா அதான் இப்போ 16,500 அடிச்சிருக்கு.
ஓகே, 14,000க்கு.
உங்களுக்கு ஒரு 15,000 14,000 அப்படி நீங்கள் எடுக்கிற பொறுத்து செலெக்ஷனை பொறுத்து உங்களுக்கு இருக்குது.
ஆ, சரி சரி, ஓகே ஓகே.
அதே மாதிரி இப்போ ரிச் லுக்காண்டா இப்படி கொஞ்சம் கீழே சிம்பிளாகவும் ஃபுல் ஒர்க் மாதிரி இப்போ தூக்கி பார்த்தாலே உங்களுக்கு விளங்கு எவ்வளோ வெயிட்
சரி, என்னென்னப்பா போட்டுட்டு இருப்பாங்க?
அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. அப்படி ரிச் லுக் மாதிரி கொஞ்சம் சூப்பராக இருக்குது.
சரி சரி, ஓகே.
அதே மாதிரி இந்த கிறிஸ்மஸ் செலெக்ஷன் கூடுதல் அவங்க தெரிந்த ஒரு கலசுகள் மெயின் பண்ணுவாங்க.
இதை ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு காட்டுவோம் பாருங்க.
ஓகே, ஓ கண்டிப்பாக காட்டுங்க, கண்டிப்பாக காட்டுங்க.
நாங்கள் காட்டலை அப்படின்னு சொல்லி கோவிப்பாங்க, கமெண்டில் அடிப்பாங்க வந்து, ஒழுங்கா காட்டுங்க ஐயா அப்படின்னு சொல்லி. பாருங்க, சரியா?
நல்ல வெயிட்டாக தான் இருக்கு. 5 லிட்டர் காண தூக்கின மாதிரி.
நாமளே தூக்கலாண்டா அவங்க.
சரி, ஓகே
அடுத்த கிறிஸ்மஸ் சீசனுக்கு அங்கே அவங்க ரெட்டு அப்படி எல்லோ மாதிரி அப்படி தான் எதிர்பார்ப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி செலெக்ஷன் இந்த மாதிரி கிறிஸ்மஸுக்கு எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. ஆனால் இது கொஞ்சம் பார்க்க அப்படி இருக்கு, ஆனால் இது கொஞ்சம் வெயிட் குறைவு தான்.
ஓகே ஓகே. சில பேர் வெயிட் விரும்ப மாட்டாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரியான ட்ரெஸ் பிடிக்கும்.
இந்த ரெட் கலர் இது ஃபுல் த்ரெட் ஒர்க்கில் வந்த மாதிரி ஃபுல் த்ரெட் ஒர்க்கில் full work, full and full work.
Okay, இது என்ன ப்ரைஸ்?
அதில் சோல் வந்து சிம்பிளாக. இது இந்த ப்ரைஸ் வந்து 19,500.
Okay okay,
discount இருக்குது, நல்ல டிஸ்கவுண்ட் இருக்குது. நீங்கள் பார்த்து 19,000 ஆண்டுங்காம அதுக்கேற்ற டிஸ்கவுண்ட் இருக்குது.
எஸ். நம்ம நயன்தாரா அப்ப இந்த எவனுக்குன்னு அவர் பேர் வைக்கிறேன் இல்லை. சரி, ஓகே, விடுங்க, அது வேற கதை.
அதே மாதிரி இப்படியும் ஒன்று இருக்குது. இப்போ மஸ்தானி செட் அதே மாதிரி மஸ்தானி வர மாதிரி உங்களுக்கு சல்வார் செட்லேயும் இருக்குது. இப்படி சிம்பிளாக அப்படி ப்ளவுஸ் செட்டு சிஸ்டத்தில் ஃபுல் ஸ்டோன் ஒர்க் மாதிரியா.
சரி சரி. ஆஹா, ஓகே, இது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கு. நான் நிறைய கடை போயிருக்கிறேன், நான் அங்கெல்லாம் நான் பார்க்கல இப்படி.
இப்போ செலெக்ஷன் குறைவு மீன் இல்லை, எங்களோட நல்ல செலெக்ஷன் இருக்குது.
எஸ், உங்களோட மட்டும்தான் இருக்குது. ஸோ அப்போ அதை வடிவாக காட்டணும் இல்லை மக்களுக்கு, அதையும் காட்டுங்க.
ஏன் காட்டு காட்டு காட்டு. இது வந்து கீழே ஸ்கேட் மாடல் மாதிரி, ஸ்கேட் மஸ்தான் செட் மாதிரி ஒரு சல்வார் செட்டில் அப்படி ஃபுல் செட் மாதிரி வந்து.
ஓகே ஓகே ஓகே. என்ன ப்ரைஸ் இது?
யா, இது வந்து 16,500. கிட்டத்தட்ட ஒரே ஒரு இப்போ ரிச்சானதில் யா கிட்ட கொஞ்சம் ரிச்சானதெல்லாம் ஒரு ரேஞ்சிலையும் நார்மல் ஃபஸ்ட்டு கண்ணு ஒரு 7500 அப்படி மாதிரி வரும்.
ஓகே ஓகே, எல்லாமே ஒரே அந்த ப்ரைஸ் கேட்டகரிக்கான் இருக்குது. சரி, ஓகே. அடுத்து நான் இன்னுமே கொஞ்சம் ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னு சொன்னால் எங்களோட செக்ஷனை பார்க்க போகிறோம். அதாவது என்னென்ன ப்ரைஸஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு இன்னுமே எனக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன் அதிகரிச்சுட்டே போகுது. ஸோ வாங்க பார்க்கலாம். ஓகே, நிகழ்ச்சியில் அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது அதாவது ஜென்ஸ் எங்களுக்கான செக்ஷன். ஸோ பெருமையாக தான் உங்க கண்ணாடியெல்லாம் போட்டு கெத்தாக நின்று இருக்க. சரி, ஓகே. அதாவது இப்போ வெட்டிங்குக்கு வந்து இந்த மாதிரியான கலெக்ஷன் தான் அதிகமாக வாங்குவாங்க. அதாவது செட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது நம்ம அருண்குமார், அருண் விஜய், அதுக்கப்புறம் தான் அவங்க இதை ட்ரெண்டிங் ஆச்சுது.
ஆமாம்,
ஸோ இதோட டீட்டெயில்ஸ் என்ன மாதிரி, இதோட ப்ரைஸஸ் என்ன மாதிரின்னு சொல்லுங்க.
இது வந்து பட்டு வேட்டி செட் வந்து இதில் வந்து கொப்பர் செட்டுன்னா சொல்கிற இதை வந்து இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8-9 கலரு கிட்டே இருக்குது.
ஓகே, ஆ ஓகே.
இதில் வந்து
ஆனால் சில கடையில் பார்க்கும் பொழுது 3 4 கலர்ஸ் தான் வச்சுருப்பாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், 8-9 கலர்.
நீங்கள் 8 9 கலர்ன்னு சொல்கிறீங்க. என்னென்ன கலர்ஸில் இருக்கும்?
இதில் வந்து பிங்க் கலர் இருக்குது, மற்ற ரோஸ் கோல்டு உண்டு, கிரீன் கலர், மற்ற ஒரு கலரில் இருக்குது, கோல்டு கலர், அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட கலர்ஸில் இருக்குங்கன்ட்டு.
ஓகே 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 ஓகே, எஸ். பாருங்கள். என்ன ப்ரைஸ் முதல்ல அதை சொல்லுங்க. ப்ரைஸ் தான் நம்மளுக்கு முக்கியம்.
இது வந்து 19,500 அடித்தது.
19,500 கொடுக்குறது என்ன மாதிரி?
அதுலேருந்து டிஸ்கவுண்ட் வேறு, டிஸ்கவுண்ட் கழிச்சு
டிஸ்கவுண்ட் பண்ணி எவ்வளோ கொடுப்பீங்க?
17 கொடுக்கலாம்.
17. ஓகே, 17 மட்டும் கடைசியாக வரும். அதாவது எங்கட அங்காடி தெரு நேயர்களுக்கு மாத்திரம் இல்லையா?
ஆமாம், அது மட்டும் அதுக்கேற்ற மாதிரி எங்கிட்ட வந்து தலப்பா செட்டுகளும் இருக்குது.
சரி, ஓகே.
அதுக்கேற்ற மாதிரி வேட்டி செட்டுக்கு ஏற்ற மாதிரி அது கலருக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி அந்த மாதிரி கலர்ஸ்லேயே இருக்குது.
ஆஹா, சரி. ஐயா ரொம்ப நேரமா இதை தூக்கி காட்டு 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 அப்படின்னு சொல்லி. சரி, ஓகே. இது என்ன ப்ரைஸ் என்ன?
இது வந்து 12,500 அடித்தது.
12,500. ஓகே, டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பீங்க.
அதுலேருந்து டிஸ்கவுண்ட் வரும், கழிச்சு கொடுக்கலாம்.
அதாவது ஜுனிக்கா எந்த கடையிலையுமே இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்க நிறைய செட்டாகவே வச்சிருக்கிறீங்க தலைப்பாகு.
அப்படியே எல்லா கலர்லையும் இருக்குமா இல்லை அது போனால்?
இதில் வந்து ஒரு 4 கலர்ஸ் இருக்குது.
4 கலர்ஸ். என்னென்ன கலர்ஸ்?
இது வந்து கோல்டு கலர், மற்றது இந்த கலர், இதில் வந்து ஒரு ஆஷ் கலர் மாதிரி இருக்குது, லைட் கலர், மற்றது ஒயிட் கலர் மாதிரி ஒன்று இருக்குது.
ஓகே, சரி. சில பேருக்கு வந்து ஒரு நாளைக்கு வெட்டிங்குக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். அப்போ நீங்கள் அந்த ரெண்டு கண்டு கொடுக்குறீங்களா? அந்த மாதிரி ரெண்டே கொடுக்குறீங்கள வாங்குறது தான்.
இல்லை, ரெண்டே கொடுக்குற எல்லாம் வந்து பேமெண்ட்.
ஓகே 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 மக்களே, அப்படியே வந்து ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸுமே உங்கள்கிட்ட இருக்குது. அதாவது வந்து கல்ச்சுரலான, மற்றது வந்து வெட்டிங் வியர்ஸ் மட்டும் இல்லை, ஸோ கேஷுவலாக நாங்கள் வியர் பண்ணக்கூடியமான ட்ரெஸ்ஸஸுமே இருக்கு இல்லையா?
ஆமாம்,
ஸோ இது என்ன ப்ரைஸ்?
இது வந்து
லிப்ரா என்ன?
லிப்ரா கம்பெனி 3990 அடிச்சது.
Yes, branded.
அதுலேருந்து 10% கழிச்சு கொடுக்குறோம் நாங்கள்.
ஓகே, 10% தான் அவங்க இதுக்கு டிஸ்கவுண்ட் ஏனெண்டா அது பிராண்டட்ன்றதுனால. அடுத்து இது அது எல்லாமே சேம் இதே.
சேம். இதை வந்து சிமோல் சைஸ்லேருந்து 4XL வரையும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே ஓகே
நீங்கள்
ஓகே,
4 ஷர்ட் 5 ஷர்ட் வேணுமாட்டா செட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி எங்கிட்ட இருக்குது. அந்த
இதுவும் சேம் அதே இதுதானே, லிப்ரா தானே? இல்லை இல்லை, இது வேறு பிராண்ட் போல.
அது லிப்ரா அதே கம்பெனி தான், அதே கம்பெனி தான் லிப்ரா தான்.
எஸ், அதே தான். அதே நானே இடையில கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். எனக்கும் இந்த நாலேஜ் அடிக்கடி நிறைய கடைக்கு போயிட்டு வந்துட்டு, ஸோ நானும் இந்த மாதிரி ஒரு உடுப்பு கடை ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன். இல்லாட்டி வந்து ஜாயின் பண்ணலாம் இருக்கேன். எனக்கு இடம் இருக்க கண்டிப்பா.
இருக்கு, ஜாயின் பண்ணிக்கலாம்.
சரி, ஓகே.
இந்த
அப்புறம் என் பஸ் பார்த்துட்டு என்ன அடிச்சு கலைக்காவிட்டா. சரி, ஓகே. இது என்ன ப்ரைஸ்? சேம்.
இது வந்து சேம் ப்ரைஸ் தான் இதெல்லாம்.
சரி சரி, ஓகே. வெட்டிங் மாப்பிள்ளைக்காகவே இது வந்து ஸ்பெஷலாக வடிவமைக்கப்பட்டிருக்குது. 75,000. ஸோ டிஸ்கவுண்ட் இருக்குது ஸ்பெஷலாக. ஸோ இந்த மாதிரியான, அதாவது எல்லாருமே வேட்டி ஷர்ட் விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி குருதா, அதாவது கிராண்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாணிடெக்ஸுக்கு வாங்க. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் ஏகப்பட்டது இருக்குது. நாங்கள் உங்களுக்கு சும்மா சாம்பிள் தான் காட்டிட்டு இருக்கோம். இதை விட வந்து பெஸ்ட்டான வெரைட்டியான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இருந்துட்டு இருக்குது. ஸோ குறிப்பாக அதையும் தாண்டி அடுத்து நாங்கள் பார்த்தோமானால் நார்மல் குர்தா, அதாவது வந்து சும்மா பண்டிகைகள் காலங்களில் இந்த மாதிரி வியார் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க ப்ரோக்ராம்ஸ் அந்த மாதிரி, அதாவது வந்து குறிப்பாக இந்த இசை ஜாம்பவான்கள் எல்லாம் இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் அதிகமாக விரும்பி வாங்குவாங்க. ஸோ அதெல்லாம் என்ன, இது என்ன ப்ரைஸ் என்ன?
இது வந்து 14,500 அடிச்சது.
ஒயிட் இருக்குது, ஒனியன் கலர் இருக்குது, அண்ட் ப்ளூ இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கலர். இப்போ நான் உங்களுக்கு சொன்னது போலயே சாம்பிள் தான் காட்டிட்டு இருக்கேன். இதை விட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட இருக்குது. கண்டிப்பாக ஒரு வாட்டியாச்சும் வந்து விசிட் பண்ணுங்க. வாங்காட்டிலும் பரவாயில்ல. இதைத்தான் நான் ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ். ஸோ இப்போ நாங்கள் அடுத்த ஃப்ளோருக்கு போகலாம். ஓகே மக்களே, அடுத்து நாங்கள் அடுத்த ஃப்ளோர், அதாவது தேர்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ இந்த ஃப்ளோர் ஃபுல்லாக பார்த்தோமானால், அதாவது பார்ட்டி வியரிங், குறிப்பாக லேடிஸுக்கு ஏற்ற மாதிரியான பார்ட்டி ஃப்ராக்ஸ் தான் ரெடியாகவே இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குது. குறிப்பாக இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸஸை தான் அதிகமாக தேடிட்டு இருப்பீங்க. ஸோ ஒரு பர்த்டேயோ சரி, அல்லது போனால் ஒரு செரிமனி விடயங்களோ சரி, அந்த மாதிரியான ஃபங்க்ஷன்ஸுக்கு எல்லாமே வந்து நீங்கள் இந்த மாதிரியான விடயங்களை தான் தேடி அப்படி அலைஞ்சிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த அலைச்சல் எதுவுமே தேவையில்லை. வாணிடெக்ஸுக்கு வாங்க, தேர்ட் ஃப்ளோருக்கு வாங்க, மறக்காமல் அப்படியே நிகழ்ச்சியோட நீங்களுமே இணைஞ்சு வாங்க, பார்க்கலாம். ஓகே, அப்படியே நாங்கள் பார்க்கோமானால் அப்படியே வெரைட்டியான பார்ட்டி ஃப்ராக்ஸ் அப்படியே உங்களுக்காக காட்சிப்படுத்தப்பட்டுட்டு இருக்குது.
ஸோ அதை தான் இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் இப்படி அடுத்த செக்ஷன், அதாவது தேர்ட் ஃப்ளோரில் வந்துட்டு இருக்கோம். ஸோ பார்க்கலாம், அதாவது என்னென்ன ப்ரைஸஸில் இருந்து ஸ்டார்ட் ஆகுது, என்னென்ன மாதிரியான மெட்டீரியலில் இருக்குது, என்னென்ன மாதிரியான டிசைனில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
ஓகே, உங்களோட பேர் என்ன?
என் பேர் சிந்துஜன்.
சிந்துஜன். எத்தனை இயரா இந்த கடையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் ஒரு 5 வருஷமாக நிற்கிறேன்.
ஓகே, 5 வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க. சரி, அப்போ நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ நிறைய மக்களை பார்த்துருப்பீங்க.
நிறைய பக்கத்தில் பார்த்துருக்கோம்.
அதிகமாக எந்த மாதிரி பார்ட்டி ஃப்ராக்கை மக்கள் வந்து விரும்புவாங்க?
பார்ட்டி ஃப்ராக்கில்னா கொஞ்சம் கிராண்ட் டைப்பில் வரும் அண்ணா.
ஓகே, சரி சரி, ஓகே.
மற்றது சிம்பிள் டைப்புகளெல்லாம் வரும்.
இது என்ன ப்ரைஸ்?
ஓகே, ஒன்று ஒன்றோட பார்த்துட்டு போவோம்.
அப்படி ஒவ்வொன்றா பார்த்துட்டு போவோமா? சரி, ஓகே. இந்த ஆஹா,
ஏன்டா ரீசெண்டாக வந்து எல்லாம் எல்லாம் டோரில் போட்டிருக்கிறோம். அதில் வேறு வேறு கலர்ஸுகள் வரும் அந்த மாதிரி டைப்புகள்.
சரி, ஓகே. இது என்ன ப்ரைஸ்?
இது ஒரு 47,500 அந்த மாதிரி வரும்.
47ல இருந்து இது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது அடுத்து
இது வந்து ஒரு 75,000 அந்த மாதிரி வரும். இது வந்து வெட்டிங் ஃப்ராக்குகளுக்கு போடுவாங்க.
75,000. ஸோ 45க்கும் 75க்கும் என்ன டிஃப்ரெண்ட்?
இந்த மெட்டீரியல் வேறு, இந்த மெட்டீரியல் வேறு.
அதாவது
இது வந்து பக்ரம் வந்து கூடின மாதிரி பொஃப்டா நிற்கும்.
ஓகே,
இதில் ஒரு 12 அடுக்கு வரும்.
சரி சரி.
அதுக்கு தான் அந்த ப்ரைஸ் வந்து வரும்.
ஆஹா, அப்போ இது நார்மலா?
அது வந்து ஒரு 2-3 தான் அடுக்கு வரும். அது வந்து பொஃப்டா நிற்காது, உடம்போட அந்த சோர்ந்து நிற்கிற மாதிரி வரும்.
ஆ ஆ
இது வந்து சிம்பிளான பொடியோ ஷேப் அந்த மாதிரி வரும்.
500.
சோர்ந்த மெட்டீரியலில் வரும் இந்த மாதிரி.
ஓகே, இதுவும் சேம் அதே ப்ரைஸு.
இது ஒரு 17,500 அந்த மாதிரி வரும்.
இது 17,500, அது 22,000.
அது 22,500.
ஆனால் அதை விட இது பார்க்கும் பொழுது கொஞ்சம் கிராண்ட் லுக்காக இருக்குது.
இது பிரைடல் நெட்டில் வரும். இந்த மாதிரி 2 நெட்டில் வரும்.
ஓகே, இது ஸ்டோன் ஒர்க் கண்டதால அந்த ப்ரைஸ் அப்படியே.
சோர்ந்த மாதிரி நிற்கும். அது அந்த மாதிரி வரும்.
சரி சரி, அடுத்து இந்த ஃப்ராக்.
இதுவும் அதே சேம் ப்ரைஸ். அதில் வேறு வேறு கலர்ஸ், வேறு வேறு பேட்டர்ன் டைப்பில் போட்டிருக்கோம் நாங்கள்.
சரி, அதே இதுதான் இதுவும். ஸோ ஓகே, சேம் ப்ரைஸ்.
அதே இதில் வேறு இதில் போட்டிருக்கோம். சேம் ப்ரைஸ் தான். அதே ப்ரைஸ், அதே சேம் ப்ரைஸ்.
சரி, இதுவும் சேம் ப்ரைஸா?
இது ஃபுல்லாகவே சேம் ப்ரைஸ் தான்.
ஓகே ஓகே ஓகே, இந்த நாளும் ஓகே.
4 இது.
அதாவது வெரைட்டி வெரைட்டியான கலர்ஸில் இருக்குது. ஸோ பார்க்கும் பொழுதே உங்களுக்கு விளங்கி இருக்கும். அடுத்து இந்த டோல
இது கொஞ்சம் ப்ரைஸ் கூட வரும் இந்த மாதிரி. இது ஒரு 40,000 அந்த மாதிரி வரும்.
40. சரி, ஆனால் பார்க்கும் பொழுது கொஞ்சம் கிராண்ட் லுக்காக தான் இருக்குது இல்லையா?
இது வந்து மேலே ஸ்டோனல் வச்ச மாதிரி. இதுவும் கொஞ்சம் சோர்ந்த மெட்டீரியலாக அந்த நெட்டுக்கு தான் அந்த ப்ரைஸ் வரும். பிரைடல் நெட்டில் வரும் அந்த மாதிரி.
ஆஹா, சரி, இது
இதுவும் சேம் ப்ரைஸாக வரும். 40,000 அந்த மாதிரி வரும்.
40,000 இதுவுமே. ஓகே மக்களே, அடுத்து நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லேடிஸோட லெஹெங்கா ஐட்டம்ஸ். ஸோ அதிகமான ஆட்கள் வந்து இந்த சாரி காப் சாரியை தாண்டி இப்போ ட்ரெண்டிங்காக அந்த லெஹெங்கா தான் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அதிலும் கூட பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் வெரைட்டி வெரைட்டியான விடயங்கள் புதுசு புதுசாக அப்டேட் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து அப்டேட் ஆன விடயங்களை தான் இவங்க இந்த நிகழ்ச்சியினோட அடுத்து உங்களுக்கு காட்டுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ அண்ணா, ஓகே, காட்டிடலாமா?
லெஹங்கா ஓகே. இப்போ இது வந்து லெஹங்கான்னு சொல்லி இப்போ வந்து வெட்டிங்குகளுக்கு, மற்ற சாமர்த்தியுடைய இதுகளுக்கு, மற்ற பொதுவாக எல்லோரும் வெட்டிங்கு போகிற ஆட்கள் எல்லாம் கொடுக்குறதா இது ஃபுல் லெஹங்கா.
ஓகே ஓகே ஓகே,
நல்ல பார்டர் சைஸ்களுக்கு மேலே அடித்து கொள்ளலாம்.
அவங்க தங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி அட்டாச் பண்ணிக்கொள்ள இயலும்.
இது வந்து ப்ளவுஸ் வருமண்ணா.
சரி சரி, okay, blouse piece and
மற்றது இது பார்டர். இது வந்து தாவணி வந்து இதில் வருமண்ணா. அப்படி லோங்க நல்ல லென்த்தான இது two side double side.
okay okay.
இப்போ இது ஒரு சைஸும் யூஸ் பண்ணலாம், இந்த பக்கமும் யூஸ் பண்ணலாம். ஸோ தாவணி டபுள் சைட்டாக வரும்.
ஆஹா, டபுள் சைட். சரி சரி சரி,
இது ரெண்டு இதை பாவிக்கலாம். இது ஒரு புது வரவு.
ஓகே ஓகே.
இதில் நல்ல சைஸ். இதில் வந்து சின்ன ஆக்களுக்கும் இருக்குது, பெரிய ஆக்களுக்கும் இருக்குது அண்ணா. இது வந்து பெரிய ஆக்கள்.
ஆஹா, இது என்ன ப்ரைஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
இது வந்து அண்ணா ஒரு ஸ்டார்ட் வந்து 17,000த்துல இருந்து 15, 17, 20 மட்டும் இருக்குண்ணா. இது இந்த ப்ரைஸ் ஒவ்வொரு சைஸுகளுக்கு ஏற்ற ப்ரைஸ்.
ஓகே ஓகே,
இப்போ பெரிய ஆக்களுக்கு அன்னைக்கு ஒரு 15, 20க்குள்ளே வரும்.
15.
சின்ன ஆக்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது, அடித்த விலை டிஸ்கவுண்ட்.
டிஸ்கவுண்ட் இருக்கு தானே கண்டிப்பா? ஓகே.
இதில் நல்ல கலர்ஸ் இருக்குண்ணா. இந்த வெரைட்டி கலர் பாருங்கள். இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வித்தியாசமான கலர்கள். இந்த இந்த இப்படி டிசைன்.
எஸ், அதாவது வந்து அதை ஒனியன் கலர் பார்த்துருந்தோம்.
ம்
அதே டிசைன்ல நிறைய நிறைய கலர்ஸே அவங்க கிட்ட இருக்குது.
ம் ம் புது புது ரெண்டிங் அண்ணா.
ஸோ இது இப்போ புதுசா ட்ரெண்டிங் மாடல் என்ன?
இது இதில் இப்படி ஃபுல்லாக இருக்குது.
எஸ், ஓகே. அடுத்து இந்த
அடுத்தது இதே அடுத்துல நெட் இருக்கும். அந்த அதான் இது வந்து வெட்டிங்களுக்கு இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ரிசப்ஷன் அதுகளுக்கு எடுப்பாங்க.
ஓகே ஓகே.
இதுவும் நல்ல மாடல் உண்டு, நெட் மாடல்னு சொல்கிறது.
எஸ், இது கொஞ்சம் கிராண்டான லுக் கொடுக்கும் வியார் பண்ணும்போது என்ன?
இது ஃபுல் நல்ல ஹெவி நெட். இதில் வந்து 20,000லேருந்து ஸ்டார்ட் பண்ணி 40,000 50,000 எல்லாம் இருக்குது.
எஸ்,
இதில் ரேஞ்ச் அந்த ஹெவி ஒர்க்குன்னு சொல்லி கொஞ்சம் ஒரு 50க்குள்ளே வரும், 50 அப்படியான இதில் வரும். இது வந்து கொஞ்சம் ரிச் குவாலிட்டி.
ஓகே,
இது வந்து கல்யாண வீட்டு நல்ல கிராண்டுன்னு சொன்னீங்க.
நல்ல கிராண்டா வேணும் என்று சொன்னா இந்த மாதிரி வியார் பண்ண.
இதெல்லாம் இது வந்து நல்ல இதுலேயே நல்ல கலர்கள் இருக்குது. க்ரீன் கலர், மற்றது மெரூன், பர்பிள், எல்லா கலர்லேயும் இருக்குது. இது சைஸ் ஃபுல் ரேட்.
ஓகே, இது ஃபுல் ரெட் என்ன
இப்போ இதனுடைய ஷோல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நெட்டில் வரும்.
நெட்ல.
இது நெட் ஃபுல் ஷோல்.
ஓகே, பிளவுஸ் வெல்வெட்டில் வருது.
மற்ற ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸ் வெல்வெட்லேயே வரும். இந்த இதில் வரும் அப்படி. இதில் ஒவ்வொரு ஒர்க்குகளுக்கு ஏற்ற டிசைன்.
ஓகே ஓகே,
இது கொஞ்சம் இது ஒரு 65-70க்குள்ளே வரும் அண்ணன்.
ஆஹா.
அடித்த விலை டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம்.
ஓகே மக்களே, அதாவது முடியாத சரவணா அந்த மாதிரி வேர்ட் தான் எனக்கு மைண்டில் ஞாபகம் வருது. அந்த அளவுக்கு ட்ரெஸ்ஸுங்க பார்க்கும் பொழுது அட்டகாசமாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பார்க்கும் பொழுது எங்களுக்கு வாங்க வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்தை தரக்கூடிய மாதிரியான ரிவ்யூவை தான் இந்த நிகழ்ச்சி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவையேனும் இந்த நிகழ்ச்சியில் பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த கடையை நேரடியாக விசிட் பண்ணுங்கள். அதை தாண்டி வந்து வானிடெக்ஸ் அப்படின்றவங்க வந்து எங்களுடைய 27, 28, 29 யாழ் பல்கலைக்கழகத்தில் மார்கழி இசை விழா அப்படின்னு சொல்லி நடத்தக்கூடிய விழாவுக்கு பிரதான அனுசரணையாளர்களாகவே இருந்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எங்களுடைய DANTAMILOLIயிலையும் கூட இந்த மாதிரியான விழா வந்து லைவாக டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ நீங்களுமே பார்க்க மறந்துடாதீங்க மக்களே. அதை தொடர்ந்து கண்டிப்பாக இந்த கடைக்கு ஒரு வாட்டி என்றாலும் வாங்க, விசிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்தும் DANTAMILOLI நிகழ்ச்சியோட இணைந்திருங்கள். மற்றும் ஒரு அங்காடித்தெரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ராஜ். நன்றி நில்கிட்டா.